MTS நிறுவனத்தாரின் 13ஆம் ஆண்டு துவக்க விழா நாளை ஒட்டி மேட்டுப்பாளையம் வனபத்ரகாளியம்மன் கோவிலில் சிறப்பு வழிபாடு நடைபெற்றது. MTS நிறுவனத்தாரின் 13ஆம் ஆண்டு துவக்க விழா நாளை ஒட்டி செப்டம்பர் 15ஆம் தேதி திங்கட்கிழமையன்று மேட்டுப்பாளையம் வனபத்ரகாளியம்மன் கோவிலில் சிறப்பு அபிஷேகம் மற்றும் சிறப்பு பூஜை நடத்தப்பட்டு அனைவருக்கும் அறுசுவை அசைவ விருந்து அளிக்கப்பட்டது. MTS நிறுவனம் கோவை மட்டுமல்லாது திருப்பூர், திண்டுக்கல், மதுரை, ராமநாதபுரம் உள்ளிட்ட பகுதிகளிலும் சிங்கப்பூர், மலேசியா போன்ற வெளிநாடுகளிலும் தனது 50க்கும் மேற்பட்ட கிளைகளை பரப்பி ஆயிரக்கணக்கானவர்களுக்கு வேலை வாய்ப்புகளை அளித்து வருகிறது. தமிழகத்தில் பேக்கரி தொழிலில் தனக்கென்று ஒரு முத்திரை பதித்து இந்நிறுவனம் சாதித்து வருகிறது. நிறுவனத்தின் மேலாண் இயக்குநர் திரு திருமுருகன் தலைமையில் பங்குதாரர்கள் தினேஷ்குமார், சுரேஷ், மணி, சசி உள்ளிட்டோர் இந்த நிறுவனத்தை திறம்பட நடத்தி சுத்தமாகவும் சுவையாகவும் வாடிக்கையாளர்களுக்கு பேக்கரி வகைகளை வழங்கி வருவது குறிப்பிடத்தக்கது.